மக்களவைத் தேர்தலில் முதன்முறையாக வாக்காளர்களிடம் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தேசிய பொதுச் செயலாளர் யாக்னவல்க்ய சுக்லா கேட்டுக் கொண்டுள்ளார். அடுத்த ஓரிரு மாதங்களில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான பணிகளில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் RSS மாணவர் அமைப்பான ABVPயின் தேசிய செயலாக்க கூட்டம் பிப்ரவரி 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் புதுச்சேரியில் நடைபெற்றது. இதில் ABVP தேசிய பொதுச் செயலாளர் யாக்னவல்க்ய சுக்லா பங்கேற்று மக்களவைத் தேர்தல் பிரச்சார யுக்திகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது பேசிய தேர்தல் முடிவுகளை தீர்மானிப்பதில் முதல் முறை வாக்காளர்களின் பங்கு முக்கியமானது என்றும், எனவே முதல் முறை வாக்காளர்களிடம் வாக்களிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து பிரச்சார இயக்கத்தை நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கட்சி தனிநபர்கள் நலன்களை தாண்டி நாட்டின் நலனுக்கு முக்கியத்துவம் அளிக்க ஓட்டளிக்க வேண்டும் என்றும், தொகுதி வாரியாக கலந்துரையாடல் கூட்டங்களை நடத்தவும் ABVP முடிவு செய்துள்ளது.